Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. வீட்டில் ஒரே ஒரு மாம்பழம் இருந்தால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இது பண்ணுறதுக்கு அரை லிட்டர் அளவுக்கு பாலை காய்ச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. பால் நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு வந்ததும் ஒரு விஸ்கியில் கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. இது நார்மலாக கடைகளில் வாங்குகிற பாக்கெட் பால் தான். பால் நல்லா கொதிச்சு வந்ததும் இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடருக்கு பதிலாக பச்சரிசி மாவு இருந்தால் கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கட்டிகள் எதுவும் விழாத அளவுக்கு நல்லா ஒரு விஸ்கில் கரண்டி வச்சு கலந்து விட்டுடலாம். பால் பவுடர் சேர்க்கும்போது பால் நல்ல ஒரு திக்னஸோட டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் பால் பவுடர் சேர்க்குறோம். இது கூட அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக 50 கிராம் அளவுக்கு சர்க்கரை. நீங்கள் ஸ்வீட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவீங்கன்னா ஒரு கப் அளவு கூட சேர்த்துக்கோங்க. சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடலாம். பாருங்கள், பால் நல்லாவே ஆறி வந்திருக்கு. இது கூட இப்போது வேக வச்ச ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ஜவ்வரிசியை வச்சு நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேன். ஜவ்வரிசி எப்படி வேக வைக்கணும்னு மேலே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போது வேக வச்ச ஜவ்வரிசியை பாலோட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஜவ்வரிசியை ஓவர் நைட் ஊற வச்சுட்டு வேக வைக்கும்போது 2 நிமிஷம் கூட ஆகாது, சட்டுன்னு வெந்து வந்துடும். ஜவ்வரிசியில் இருக்க கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக வடிச்சிட்டு பாலோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட சேர்க்கறதுக்கு ஒரே ஒரு மாம்பழம் தான் எடுத்திருக்கேன். அதில் பாதி மாம்பழத்தை இது போல் பல்ப் மாதிரி பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். கை வச்சு மாம்பழத்தை நல்லா பிசைஞ்சாலே இது போல் நல்லா பல்பாகிடும். இப்போ இதை உள்ளே சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக பாதி மாம்பழம் தான். பல்ப்பை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணும்போது மில்கோட நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா பழுத்த மாம்பழமாக எடுத்துக்கோங்க. ஸ்வீட்னஸ் இருக்கிற மாம்பழமாக எடுத்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம எடுத்த ஒரு மாம்பழத்தில் மீதி பாதி மாம்பழத்தை இது போல் கத்தி வச்சுட்டு சென்டரில் இது போல் நல்லா கட் பண்ணி விட்டுக்கலாம். இதே போல் இன்னொரு சைடும் மாம்பழத்தை கட் பண்ணிக்கோங்க. மாம்பழத்தை ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு இது போல் கை வச்சுட்டு திருப்பும்போது ஃபுல்லாக எல்லா பல்ப்புமே ஈஸியாக ரிமூவ் பண்ண வந்துடும். இதில் இருக்க பல்ப்பை மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாலோடு மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூடவே ஒரு கையளவுக்கு முந்திரி பருப்பு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது உள்ளே சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக 10 முந்திரி பருப்பு. நீங்கள் முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்க்கணும்னு இல்லை, பாதாம் பிஸ்தான எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு க்ரன்ச்சினஸாக இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு 10 நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியும் குடிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு குடிக்கும்போது நல்லா சில்லுன்னு சூப்பராக இருக்கும். ஜவ்வரிசி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வயிற்றில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் சீக்கிரமாக க்யூர் பண்ணிடும். ஸோ ஜவ்வரிசியை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ட்ரை பண்ண சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.